யூடியூப் பல பேருடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாகவே மாறிடுச்சு. ஏன் சொல்லப்போனால் யூடியூப்பில் தான் பல குடும்பமே வாழ்ந்துட்டுருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு யூடியூப் அதீத வளர்ச்சி பெற்று பல பேருக்கும் ஒரு தொழில் கொடுக்குற வகையில் தான் யூடியூப் செயல்பட்டுட்டு வருது. ஸோ இந்த அளவுக்கு இருக்குன்னா அதுக்கு மக்களாகிய நாம தான் காரணம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் யூடியூப் அப்படின்ற ஒரு விஷயம் ஏன் உருவாக்குனாங்க, இப்போ எதனால் இந்த அளவுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி இருக்குது, யூடியூப்பை அழிக்க முடியுமா, அதுக்கு தடை வருமா அப்படின்ற கேள்வி பல பேருக்கும் இருக்குது. ஏன்னா இங்கே பல பேரும் வாழ்ந்துட்டுருக்காங்க, நம்ம சொல்லியிருந்தோம், வருமானமும் கொடுத்துட்ருக்கு. அப்படி இருக்கும்போது இதை தடை பண்ணிட்டா என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு பயம் இங்கே சில பேருக்கு இருக்க தான் செய்யுது. அந்த பயத்தை போக்குற வகையில் தான் இந்த வீடியோ இருக்க போது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜியோ வாடிக்கையாளர்கள் தான் இங்கே பல பேரும் இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதோடைய எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக டேட்டாவை நம்ம எதில் வந்து யூஸ் பண்ணலான்ட்டு நினச்சிட்டு இருந்த சமயத்தில் தான் யூடியூப்பை நம்ம வந்து அதிகமாக பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அதில் தான் வீடியோஸ்லாம் இருக்குது, நம்ம அதிலேயே பார்க்கலாம். இப்போ என்ன தான் இன்ஸ்டா இருக்கலாம், ஃபேஸ்புக் ரீல்ஸ் இது எல்லாமே இருந்தாலும் அப்போ வந்து அதிகமான மக்கள் பயன்படுத்த பயன்படுத்த இதோடைய ரேட்டிங் அடுத்தடுத்த லெவலுக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு வர ஆரம்பிக்குது. அந்த வகையில் 2016 ரொம்ப அதிகமான மக்கள் இந்த யூடியூப்பை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த யூடியூப் வந்ததுக்கப்புறம் எங்கேயோ இருக்கிறவங்க கூட டாப் லெவலில் இருக்காங்க. அதே மாதிரி சில பேர் நெகட்டிவான விஷயங்களையும் பரப்பிட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இங்கே பல பேரும் வந்து யூடியூப்பில் தான் படிச்சுட்டே இருக்காங்க. இப்போ நடக்கிற பல போட்டித் தேர்வுகளுக்கு யூடியூப் மூலயமா தான் நிறைய பேர் கிளாஸஸ்லாம் அட்டன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு இது வருமானத்தை தேடி கொடுக்குற ஒரு பிளாட்ஃபார்மாகவே இருக்குது. முன்னாடிலாம் சொல்லுவாங்க, தெருவுக்கு தெரு இன்ஜினியர்ஸ் இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போது பல தெரு ஃபுல்லாகவே யூடியூபர்ஸாக தான் இருக்காங்க. ஒவ்வொருத்தர் கையிலையும் ஒரு ஃபோன் இருக்குது. அந்த ஃபோனை வச்சுக்கிட்டு நிறைய பேர் நல்ல விதமாகவும் பயன்படுத்திட்டு தான் வராங்க. ஸோ நிறைய சக்ஸஸ்ஃபுல் யூடியூபர்ஸை நம்ம பார்க்குறோம். அவங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். அண்ட் இப்போ வளர்ந்து வர யூடியூப்களையும் பார்த்துட்டு இருக்கோம், அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். சோஷியல் மீடியா செலிபிரிட்டிஸ் அப்படின்ட்டு தன்னையும், அதாவது சாதாரண மக்களையும் ஒரு செலிபிரிட்டியாக ஆக்குறதும் இந்த யூடியூப் தான். ஏன்னா இங்கே சினிமாவில் நடித்தா மட்டும்தான் செலிபிரிட்டி கூட்டம் அவங்கள தேடி வரும், ஃபோட்டோ எடுப்பாங்க, ஆட்டோகிராஃப், இது போல விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் யூடியூப்ல வந்தாலே பெரிய ஆளுப்பான்னு சொல்கிற வகையில தான் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் மாறிட்டாங்க. இப்போ இருக்கிறவங்க இவங்க தான் யூடியூப் செலிபிரிட்டி அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்கள தேடியும் மக்கள் கூட்ட கூட்டமாக போகிறாங்க. அதை வச்சு பல பேரும் இங்கே தொழிலையும் ஆரம்பித்து சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்காங்க. இங்கே சாரி பிஸ்னஸ் இதை ரொம்ப நல்லாவே பண்ணிட்டு வராங்க. எக்ஸ்போ எக்ஸ்போன்ட்டு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போயிட்டு ரொம்ப அழகாக சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த அளவுக்கு பெண்களை ஊக்குவிக்கிறதுல ஒரு முக்கிய பங்கு யூடியூபுக்கு இருக்குன்னே சொல்லலாம். நிறைய ஹோம் மேக்கர்ஸ் வீட்டில இருந்தே அவங்களுடைய திறமைகளை காட்டிட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க நல்லா குக் பண்ணுவாங்க, வெளி உலகத்துக்கே தெரியாது. ஆனால் அந்த குக்கிங் வீடியோஸை அவங்க எடுத்து யூடியூப்ல போஸ்ட் பண்ணி அதை பல லட்சம் பேர் பார்த்து லைக் பண்ணி அது மூலயமா அவங்க காசு சம்பாதிக்கிறாங்க. அந்த ரெசிபி பல பேருக்கும் யூஸ் ஆகுது. ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளை எப்படி கலப்புறதுனே தெரியல, ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்ட்டு சோம்பேறியாக இருக்கிற பல பேருக்கும் இந்த யூடியூப் தான் ஒரு மோட்டிவேஷ்னல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சில பேர் விடியற் காலையில் 4 மணிக்கு எழுந்து நான் வந்து கோலம் போட்டேன், சாமி கும்பிட்டேன், குளிச்சுட்டேன் இப்படிலாம் சொல்லும் போது, அட இந்த காலத்துல இப்படி இருக்காங்களேப்பா, நம்மளும் இனிமேல் அப்படி இருக்கணும்ட்டு மற்றவங்கள பார்த்தாச்சு நம்ம மாறணும் அப்படின்னும் சில பேருக்கு அந்த யூடியூப் பயன்படுது. சில பேர் இந்த யூடியூப் மூலயமா நிறைய வருமானத்தை சம்பாதிச்சு நிறைய ப்ரொமோஷன் வீடியோஸ்லாம் கொடுக்குறாங்க. அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். ஆனால் அது எதையுமே பொருட்படுத்தாமல் நமக்கு காசு வருதா, நம்ம சம்பாதிச்சோமா, வீடு கட்டணுமா, காரு வாங்கினோமா, போனோமா, வந்தோமா, ஸோ இப்படியும் சில யூடியூபர்ஸ் இருக்காங்க. ஸோ எல்லாத்துலேயுமே நல்லது கெட்டது எல்லாமே தான் இருக்குது. அந்த மாதிரி தான் யூடியூப் ஆரம்பத்தில் எதுக்கு வந்து உருவாக்குனாங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஃபோட்டோஸ்லாம் வந்து எப்படி ஷேர் பண்ணுறது, ரொம்ப அதிக ஜிபி வீடியோஸ்லாம் இருந்ததுன்னா எப்படி நம்ம வந்து அதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது, அதை பண்ண முடியலையே அப்படின்ட்டு கிட்டத்தட்ட பல வருடத்துக்கு முன்னாடியே ஒரு வருத்தம் இருந்திருக்கு. அப்போ தான் 3 பேர் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம ஏன் ஒரு வெப்சைட்டை உருவாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வெப்சைட்டை உருவாக்குறாங்க. அந்த வெப்சைட் மூலயமா யார் வேணாலும் ஃபோட்டோஸையோ வீடியோஸையோ எவ்வளோ பெரிய ஃபைலாக இருந்தாலும் அதில் ஷேர் பண்ணிக்கலாம். அது மற்றவங்களுக்கும் பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துக்காக தான் அந்த வெப்சைட்டை உருவாக்குறாங்க. 3 மெம்பர் நம்ம சொல்லியிருந்தோம். அந்த 3 மெம்பர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சட் ஹெர்லி, ஸ்டீவ் சென், ஜாவெட் கரீம். இவங்க 3 பேரும் சேர்ந்து தான் 2004 நம்மளுடைய marriage photo, videos, party photos, videos இது எதையுமே நம்ம ஷேர் பண்ணிக்க முடியலையே, என்ன பண்ணலாம் இப்படி 3 பேரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இப்படி ஸ்லோவாக அப்லோட் ஆகிறதுக்கு ரொம்ப சீக்கிரமாக இந்த பிரச்சனையெல்லாம் இந்த ஃபார்மேட்லாம் மாற்றுறதுக்கு நம்ம ஒரு வழியை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி தான் இவங்க 3 பேரும் சேர்ந்து 2005 உருவாக்குறாங்க. USA கலிஃபோர்னியாவில் தான் 2005 யூடியூப் அப்படின்ற ஒரு விஷயமே உருவாகுது. அதில் ஜாவேத் கரீம் அவர் தான் வந்து மீ அட் the zoo அப்படின்ற ஒரு ஃபர்ஸ்ட் வீடியோவை ஏப்ரல் 23, 2005 அப்லோட் பண்ணுறாரு. இதுதான் முதல் முறையாக அப்லோட் செய்யப்பட்ட ஒரு வீடியோ. இந்த வெப்சைட் யார்கிட்ட போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, 2004 யோசிக்கிறாங்க, 2005 அப்லோட் பண்ணுறாங்க, 2006 யூடியூபை கூகுள் நிறுவனம் வாங்குறாங்க. அதுவும் எவ்வளோக்குன்னு பார்த்தீங்கன்னா 1.65 பில்லியனருக்கே வாங்குறாங்க. நம்ம நாட்டு மதிப்புப்படி 13,000 கோடிக்கும் மேலே காசு கொடுத்து வாங்குறாங்க. இப்போ யார் அவங்களுடைய உரிமையாளர்னு பார்த்தீங்கன்னா ஆல்பாபெட் INC நிறுவனத்துக்கிட்ட தான் இருக்குது. கூகுள் நிறுவனத்து கூட இவங்க வந்து டைஅப்பில் இருக்காங்க. அதோடைய யூடியூபோடைய CEO யாருன்னா நீல் மோகன் தான் 2023 இருந்து இப்போ வரைக்கும் இருக்காரு. ஆல்பாபெட் INC CEO யாருன்னு கேட்டால் சுந்தர் பிச்சை அவர்கள் தான். அதாவது நம்ம எல்லாருக்கும் தெரியும், இந்தியா வம்சாவழியை சேர்ந்தவர், அதுவும் மதுரைக்காரர். இவருடைய வாழ்க்கை வரலாறு பல பேருக்கும் தெரிஞ்சிருக்கும். பல பேரும் ஒரு இன்ஸ்பிரேஷனாக அவரை எடுத்துக்கிட்டு தான் இப்போ அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி 2005 நம்ம சொல்லியிருந்தோம்ல, அந்த 3 பேரும் எங்கே இருக்காங்க அப்படின்ற கேள்வி இருக்கும். ஸோ அதில் சாட் ஹெர்லி அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்டராக இருக்காரு. நிறைய பேர் கூட டீலிங் வச்சிருக்காரு. ஸ்டீவ்சன் யார் என்ன பண்ணுறாருன்னா, நிறைய ஸ்டார்ட் அப்க்கு இவர் தான் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ பல பேருக்கும் ஒரு முன் உதாரணமாக ஸ்டீவ்சன் அவர்கள் இருக்காரு. ஜாவித் கரீம் இவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணாரு. இந்த யூடியூப்லேயே இவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா டெக் அட்வைசராக இருக்காரு. அடுத்தடுத்து என்னென்னலாம் பண்ணலாம் யூடியூப்ல, அதுக்கு இவர் ஒரு அட்வைசராக இருக்காரு. இப்போ நம்ம சொல்லிட்டோம் இவங்களாம் ஹெட்டுன்ட்டு, ஆனால் இவங்களுக்கு பின்னாடி ஒவ்வொரு டீமும் இருக்காங்க. ஸோ எல்லாரும் சேர்ந்து தான் இதை அடுத்த லெவலுக்கே கொண்டு வந்திருக்காங்க. யூடியூப்ல வேலை வாய்ப்பு நம்ம மக்கள் எப்படி செய்கிறாங்க, வீடியோலாம் போட்டு சம்பாதிக்கிறாங்கன்றது தெரியும். ஆனால் இந்த கூகுள் நிறுவனம் தான் ஆட்சென்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுக்குறாங்க. ப்ரொமோஷன்ஸ் வீடியோஸ் கூட இந்த வீடியோஸ் கொடுக்கலாம் அப்படின்றத கூகுள் நிறுவனம் தான் முடிவு பண்ணி யூடியூப்கே சொல்லுதுன்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு யூடியூப் அண்ட் கூகுள் இவங்க ரெண்டு பேரும் டைஅப்ல இருக்கிறதுனால வருடத்துக்கு பார்த்தீங்கன்னா $60 கோடி வந்து கமர்ஷியல் வருமானம் மட்டுமே கூகுளுக்கு கிடைக்குது. அதனால தான் யூடியூபுக்கு எந்த ஒரு ஆபத்துமே வருங்காலத்தில் வரவே வராதுங்க. ஸோ அந்த பயம் யாருக்குமே தேவையில்லை. தடை நம்ம சொல்லியிருந்தோம், தடை போடுவாங்களா, இது நடந்துருமோ அது நடந்துருமோ. ஏன் அப்படின்னா இப்போ யூடியூபுக்கு ஆப்போசிட்ல இருந்த ரீல்ஸ்ன்னு இப்போ நம்ம சொல்றோம். ஆனால் முன்னாடி டிக்டாக் ஒன்று இருந்தது, டப் ஸ்மாஷ் இருந்தது, அதுக்கப்புறம் மியூசிக்கலின்னு ஒன்று இருந்துச்சு, இப்போ இன்ஸ்டா ரீல்ஸ்லாம் இருக்கு. இவங்க எல்லாருமே இருந்தாலுமே அவங்கெல்லாம் வந்து பேன் செய்யப்பட்டிருக்காங்க. அதாவது டிக்டாக்லாம் பேன் பண்ணிட்டாங்க, மியூசிக்கலி பேன் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பேன் பண்ணிட்டாங்க. யூடியூபை பேன் பண்ணவே முடியாது, ஏன்னா இங்கே கூகுள் நிறுவனம் இருக்கு. ஸோ கூகுளை டச் பண்ணால் அவ்வளோதான், காலி அப்படின்றது இங்கே பல பேருக்கும் தெரியும். அதனால தான் அந்த நிறுவனம் இருக்கிற வரைக்கும் யூடியூபை யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது. வீட்டில் எங்கேயோ யாராக இருந்தாலுமே ஓகே யூடியூபை நம்ம பார்த்து எது வேணாலும் செய்யலாம், யூடியூப் மூலயமா சம்பாதிக்கலான்ட்டு வீட்டில் இருந்தே பல பேரும் பல்லாயிரக்கணக்கு சம்பாதிச்சுட்டு தான் இருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். பொருளாதார உயர்வு இங்கே அதிகமாக அதிகமாக நம்மளுடைய நாட்டுடைய பொருளாதாரமும் உயர்வாயிட்டே தான் இருக்கும். பொருளாதார அடிப்படையில் இந்தியா இப்போ 5வது இடத்துல இருக்கு. 2030 இந்தியா 3வது இடத்தை பிடிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த யூடியூப் மூலயமா யார் நமக்கு வாய்ப்பு கொடுத்தா என்ன, கொடுக்கல என்ன, நம்ம வாய்ப்பை நம்மளே உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி சினிமா இண்டஸ்ட்ரியில் உள்ள போறதுக்கு இவங்களையே இங்க வந்து தயார்படுத்திட்டு தான் இருக்காங்க. சில மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காப்பிரைட்ஸ் இஷ்யூ இருக்கு, மானிட்டைஸ் இஷ்யூ இருக்கு. இதுல இன்னொரு மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெகட்டிவிட்டி. ஸோ யார் என்ன பண்ணாலுமே தப்பா பேசுற உலகம் இருக்க தான் செய்யுது. அது நம்ம புதுவெளியில் வந்துட்டோம் அப்படின்னும் போது இன்னும் அதிகமான நெகட்டிவிட்டி இருக்கும். அதை நம்ம செய்கிற வேலை கரெக்டாக இருக்குன்னும் போது நம்ம அதை பற்றி யோசிக்க வேண்டாம். நெகட்டிவான பீப்புளும் ஐயோ நம்ம தப்பாக பேசிட்டுமே அப்படின்ட்டு சொல்கிற வகையில் நம்ம நம்மளுடைய ஒர்க்கை கரெக்டாக பண்ணிட்டு போனோம்னா அவங்களும் தன்னுடைய வாயை அடைச்சிட்டு போயிடுவாங்க.
ஏன் அப்படின்னா இந்த ஒரு பர்டிகுலர் நெகட்டிவ் கமெண்ட் அப்படின்றது வந்து ரொம்பவே ஒரு தப்பான விஷயம். பல பேரையும் டிப்ரெஷனுக்குள்ளே கொண்டு போகுது. அதனாலேயே அவங்க அடுத்த லெவலுக்கு போகணும்னு நினைக்கிறாங்கன்னா அது அந்த இடத்துலயே ஸ்டாப் ஆகுது. இல்லை ஏதாவது ஒரு தவறான முடிவு எடுக்க கூட இது காரணமாக தான் இருக்குது. ஸோ யாரும் யாரை பற்றியும் தவறாக பேசாதீங்க. அதுவும் அவங்கள பற்றி தெரியாமல் பேசவே கூடாது. பிடிக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கல அப்படின்னும் போது எதுவுமே சொல்லாமல் சைலண்ட்டாக போகிறது ரொம்பவே நல்ல விஷயம். ஸோ நீங்கள் யூடியூப்பை பயன்படுத்துகிறீங்களா? உங்களுக்கு எந்த அளவுக்கு யூடியூப் ரொம்ப பிடிக்கும்? இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஒரு யூடியூபர்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.